நீரிழிவு நோயாளிகள் தர்பூசணி சாப்பிடலாமா? மருத்துவர்கள் பதில். கோடை காலத்துல சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு எல்லாருமே சொல்றது இந்த தர்பூசணி தான். ஏன்னா கோடை டைம்ல கொளுத்தக்கூடிய வெயிலுக்கு மத்தியில தர்பூசணி பழத்துடைய இனிப்பு டேஸ்ட் ரொம்ப அருமையா மட்டும் இருக்கிறதும் இல்லைங்க, நீர் அதிகம் இருக்கக்கூடிய இந்த ஜூஸியான பழம் சிறந்த ஹைட்ரஜன் உட்பட ஏராளமான நன்மைகளை கொடுக்குது. இந்த பழத்துல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாமே இருக்கு. இது நம்ம உடம்புக்கு போதுமான ஊட்டச்சத்து கொடுக்கறது மட்டும் இல்ல, பல நோய்கள் வந்து உடம்பை பாதுகாக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை கொடுத்தா கூட தண்ணீர் அதிகமாக கொண்ட குளிர்ச்சி மிக்க தர்பூசணி சாப்பிடும்போது நம்ம முக்கியமா சில முன்னெச்சரிக்கைகளை பார்க்கணும். நம்ம உடம்புல சில பாதிப்புகள் இருக்கும்போது தர்பூசணி சாப்பிடாம அவாய்ட் பண்றது நல்லது. எப்போ ஆஹ் யார் தர்பூசணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பிரபல ஆயுர்வேத மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு சளி, இருமல் மாதிரியான பாதிப்பு இருக்கு அப்படின்னா தர்பூசணி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா குளிர்ச்சியான பழம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆஹ் அந்த நிலைமைய இன்னுமே அதிகரிச்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபீவர் இருக்கு அப்படின்னா கூட இந்த குளிர்ச்சியான பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். காய்ச்சல் பாதிப்பு இருக்கும்போது diet ல தர்பூசணி சேர்த்தீங்கன்னா அதுக்கு நீங்க வந்து காய்ச்சலை இன்னும் அதிகமாக அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு அலர்ஜி பிரச்சனை இருக்கு அப்படின்னா தர்பூசணி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இது அதனுடைய அறிகுறியை இன்னுமே மோசமாக்கிடும். தர்பூசணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு ஒவ்வாமை எதிர்வினைகள் இருந்தது அப்படின்னா முற்றிலுமா தர்பூசணி பழத்தை சாப்பிடாம அவாய்ட் பண்றது நல்லது. தர்பூசணி சாப்பிடலாமா கூடாதா? முக்கியமா இந்த நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடலாமா கூடாதா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பழத்துக்கு ஆஹ் நம்ம வந்து அதிக அளவிலான நீரும் நார் சத்தும் இருக்கு. ஸோ அதனால நீரிழிவு நோயாளிகள் மிதமான அளவுல இந்த பழத்தை சாப்பிடலாம். ஆனாலும் வெறும் வயிற்றுல காலையிலயோ இல்லை தூங்க போறதுக்கு முன்னாடியோ தர்பூசணி சாப்பிட்றது நீரிழிவு நோயாளிகள் தவிர்த்துக்கிறது நல்லது. இதுக்கு பதிலாக மதிய உணவுலையோ ஈவினிங்கோ நீங்க வந்து எடுத்துக்கலாம். நட்ஸ், சீட்ஸ், யோகட் இந்த மாதிரி ஆரோக்கிய கொழுப்பு புரத உணவுகளோடு சேர்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்துல சர்க்கரை உறிஞ்சப்படுறது மெதுவாக்கும் அப்படின்னு நீரிழிவு நோயாளிகளுக்கு டாக்டர் சொல்றாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.